தைப்பொங்கலுக்கு பொங்கிக்க வந்து மழை பெய்யல, சூரியன் வந்தது. சூரியன் வந்த அப்புறம் நான் கொஞ்சம் தாழ பார்த்தா மழை வந்துட்டு.
இன்றைக்கு அவ என்ன சொல்லு,
கண்டிப்பா நாங்க சர்ப்ரைஸா கொடுக்கணும் மட்டும் தான். மோனிகாவுக்கு தெரியாது. நான் வந்து அம்மா வரைக்குள்ளேயே பைக்கால பின்னுக்கு கொண்டு போய் நின்று ஒரு கதிரையில வச்சுட்டு வந்து அவ அனுப்பி போட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். இனி
செருப்பு வாங்கி அப்படி தானே அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு போட்டி இருக்குன்னு தானே. அதே மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஆனா படிக்கிறதுக்கு வந்து ஓட்டி இல்லை.
படி சரி, பறந்து போடும் பறந்து போடும் இப்படி போடுங்க வச்சுடுங்க வா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் ஹம்சிகா.
நான் சர்மி.
இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா அங்கே வீட்டை தான். இன்னைக்கு எல்லா உறவுகளுக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லா உறவுகளுக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
ம்
எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
நாளைக்கு வந்து விஷுவ தை பட்டி பொங்கல் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் வாட்டி பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓ இன்னைக்கு வந்து தைப்பொங்கல் என்றபடியா தைப்பொங்கலுக்கு பொங்கிக்க வந்து மழை பெய்யல, சூரியன் வந்தது. சூரியன் வந்த அப்புறம் நான் கொஞ்சம் தாழ பார்த்தா மழை வந்துட்டு.
இன்றைக்கு அவ என்ன சொல்லு அவ என்ன சொல்லி சொல்றேன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் சிம் எங்களோட பிள்ளைன்ற விருப்பத்துக்காக இன்றைக்கு பொங்கினான். அப்போ பொங்கின வழியாக அந்த எல்லாரும் பிள்ளையெல்லாம் சேர்ந்து நாங்கள் பொங்கினாங்க.
ம் ஓ
ஆனால் விடிய பார்த்தா மப்பு இரவே மப்பு கட்டி கிடந்த கடவுளே மழை வரக்கூடாது என்று சொல்லி நேர்ந்து போட்டு அப்போ விடிய எழும்பி எல்லாம் மழுகி கிளி எல்லாம் செய்யணும்.
என்ன
ஏன்னா இரவு மழுகி விட்டால் மழை வந்தால் எல்லாம் கரைஞ்சி போடுமென்றுட்டு விடிய எழும்பித்தான் விடிய எழும்பித்தான் எல்லாமே தாண்டினா மோனிகாவும் என்னோட சேர்ந்து எழும்பிட்டான். ஆனால் அக்கா எழும்ப லேட்டு தான் மோனிகா என்னோட சேர்ந்து எழும்பி.
குளிச்சு சாணமெல்லாம் அள்ளி போயிட்டு
ம் அப்போ எல்லாம் மோனிகா என்னோட எல்லாம் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணி தந்து அவள் தான் அந்த பொங்கலுக்கு தான் தான் எல்லாமே செய்யணுமென்று தான் என்ன நான் செய்கிறேனோ அதெல்லாம் தானே செய்தவன் மோனிகா.
ஓ பார்த்துருப்பீங்க நீங்களே.
ம் நீங்கள் பாருங்க, அதை நாங்கள் ஜாயின் பண்ணி விடுறோம் மோனிகா என்ன செஞ்சவான்றதை.
அது வயசு
ஆனால் உண்மையில நேற்று பிள்ளை நான் வீடு வாசல் தனியாக தான் கழுவி கொண்டு இருந்தேன். இவன் வேறு அலுவலா வெளியில் போயிட்டு அப்போ வீடு வாசல் ஃபுல்லாக கழுவணும்னு நான் கழுவி கொண்டு பிள்ளை டியூஷனால் வந்து எனக்கு பிள்ளை நின்று எல்லாம் கழுவி இந்த விழாந்த கழுவி கொண்டு தான் எல்லாம் வந்து தண்ணியெல்லாம் தட்டி தண்டி எல்லாம் கழுவி முடிய தான் பிள்ளை சாப்பிட்டு படுத்தவா.
அதோடைய தான் அம்மாவுக்கு டக்குன்னு முடிஞ்சது வேலை.
ஆ புள்ள வந்து ஹெல்ப் பண்ணி தந்தபடியே தான் டக்குன்னு முடிஞ்சது. என்னன்னு சொன்னால் மோனிக்காட்ட ஒரு பழக்கம் இருக்குது, தனியாக இருந்து கஷ்டப்பட்டால் ஹெல்ப் பண்ணுவோம். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குற பழக்கம் இருக்குது அவாக்கு. இன்றைக்கும் அம்மா நீங்கள் நாலு மணிக்கு கிளம்போ நாலரைக்கு கிளம்போ என்னையும் எழுப்புங்க.
ம்
நான் நாலரைக்கு எல்லாம் வச்சுட்டு படுத்தேன். நான் படுக்கவே ரெண்டு மணி ஆச்சுது. எல்லாம் வச்சு நாலரை
நித்திர தூக்கம் வந்தாங்கடாது வா நோடுமில்ல.
ஆ பார்த்தீங்களா அவ்வளோ இதுன்னு சொல்லி உண்மையில இப்படித்தான் இருக்கணும். என்ன நாலரைக்கு என்னோட ஒழும்பி எல்லாம் வந்து நான் எல்லாம் வெளியில எல்லாம் முத்தம் எல்லாம் கூட்டி முடிய என்னோட வந்து சாணம் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அது முடிய அப்புறம் நான் எல்லாம் மொழிய முடிய என்னோட சேர்ந்து வந்து முழுகின வயனா தானும் சேர்ந்து பொங்கணும் பண்ணுறதுக்காக.
ம் மொழுகுறது
அந்த மெழுகி நாங்கள் முடிய நான் இருந்து அந்த கோலம் இல்லை, அந்த இதில் அந்த ஞானம் கொண்டு வந்து மெழுகிட்டு அடுப்பு வச்சு தண்ணினோமே அதுதான்.
கோலம் போடுவாங்க. ஓ அதான் அட அது
ஓ என்னங்கட குருமண்ணபடியாக மெழுக இல்லாது. மற்ற பீ வீடியோவில் நீங்கள் பொங்கல்கள் பார்க்க சவுண்ட் இல்லாமல் இருக்கும். என்ன காரணம் மட்டும் சொன்னால் அங்கால பக்கத்தில் பாட்டு போட்டிருந்தவிய.
ஓ அங்க பக்கத்து வீட்டை பாட்டு போடுறாங்க.
பானையெல்லாம் முதல் வைக்க காட்டேல அங்க நல்ல சத்தமா பாட்டு போடுவோம்.
ஆ சத்தமாக பாட்டு போடுறது. அவங்க பொங்கலுக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு பாட்டை போட்டு தண்ணிக்கு நாங்கள் போய் பாட்டை குறையுங்கன்னு சொல்கிறது சரியில்லை. அதனால் சவுண்ட் இல்லாமல் தான் அந்த Pongal இதுகள் வருது. குறை நிற்காதேங்கோ.
ஓ
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கினதை நீங்களும் பாருங்க.
ஓ ஓ நாங்கள் அப்பா வந்து பாட்டு சத்தம் இல்லாதது வரை ஜாயின் பண்ணி விடுவார் அதுக்குள்ள. சரி, நான் வந்து என்னதுண்டா இன்னைக்கு அம்மா நேற்று வேலையா செஞ்ச அம்மா.
இன்னைக்கு நான்
நேற்றுல இருந்து எனக்கு வேலை, நாளைக்கும் பெரிய வேலை இருக்குது.
ஓ
ஓ
அதோட இன்னைக்கு வந்து அம்மா என்னதுண்டா நேற்று ஃபுல்லாக வேலை செஞ்சு முடித்த உடனே விடிய வந்து வேலையெல்லாம் செஞ்சு போட்டு என்னது வேலையெல்லாம் செஞ்சு எனக்கு டவுனுக்கெல்லாம் போய் மிளகறியெல்லாம் வாங்கிட்டு வந்து இது இப்போ தான் இருந்து வந்துருக்குறா.
திருப்பியும் நான் கடைக்கு போக போகிறேன்.
ஓ நான் போகிறேன்.
அப்போ அக்கா தான் கம்சி தான் என்னோட வந்தவா.
இப்போ
வந்துட்டு இப்போ சொல்கிறா, அக்கா நிற்கட்டுக்குமா நான் வாரேன், நான் அடுத்த தினம் திருப்பி மற்ற சாமான் வாங்கினேன் எல்லாம் கொண்டு இயலாது.
டவுனுக்கு போவீங்க ஐயா?
ஓ டவுனுக்கு தான் போகணும். ஓ அவக்கு டவுனுக்கு வரணும்னா சரியா நான் விடுவேன். நான் ஒவ்வொரு கடைக்கு போய் ஒவ்வொரு கடையில் சாப்பாடு கேட்பா இருந்தோம். இப்போ அப்பாவோட போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தவா.
அப்பாவும் கூட்டிட்டு போங்க.
அப்புறம் என்னோட வேற போகிறாவ.
இன்னைக்கு நாங்க ஒரு இடம் போகல. ஏன்னா மழை, நல்ல மழை,
ஓ,
உண்மை தொடர் இந்த
கடற்கரை
உங்க அம்மா சொன்னாவா?
பட்டை போட்டிக்கு கூட போகலைன்னு சொல்லி சொன்னா சரியான மழை தொடர்ச்சி விடிய கொஞ்சம்
குளிர்,
எங்க அம்மா சொன்னவா மழை இல்லாட்டிக்கு என்னதாண்டா போக மாட்டானா, பார்த்தா மழை வந்துட்டு.
விட்டு வெளிச்சது. ம்
கடற்கரையில குளிர்.
அதால் நாங்கள் பட்டப்பட்டிக்கு போயிடலாம். ஆனால் ஜனங்கள் போயிருக்கிறோம். ஏன்னா இங்கே ஒரு பம ரெண்டு தைப்பொங்கல் வருஷம் வந்தால் கடற்கரையை விட்டால் வேறு இடம் இல்லை.
அம்மா
ஆனா
அப்போ ம்
அந்த என்னதுண்டா தைப்பொங்கல் ஹண்டு நடக்கும், அங்க சனமா இருக்கு.
இந்த
அப்படி ஒவ்வொரு நாள் நடக்கும் தானே.
ம்
அப்போ நாங்க போய் பட்ட மாதிரி மழை இல்லாத நேரில்.
நாங்கள் இப்போ அப்போ பார்த்தீங்களா, இப்போ மழை என்றபடியாக புரிந்துணர்வோட சொல்கிறேன்.
நீ
நாங்கள் இந்த முறை போகல. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் தைப்பொங்கலுக்கு பட்டம் கொண்டு சின்னாக்களோட கொண்டு கூட்டிக் கொண்டு போகிறது.
ஓ
இந்த வருஷம் போகல, மழை தொடர்ச்சியாக விட்டு விட்டு பெய்து கொண்டு தான் எனக்கு நாளைக்கு பெரிய வேலையும் கிடக்குது.
ஓ
அப்போ அதால் போகலை.
வீட்டையே நிக்க குளிர்ந்தது, கடற்கரையில நல்ல காத்தா இருக்கும், நல்ல குளிராகவும் இருந்திருக்கும்.
ஓ நான் எனக்கு கேட்ட இந்த சித்தி என்னது சுவீட்டரை கொண்டு வாரீங்களோ கடற்கரைக்கு போட்டு கொண்டு போ என்ன அவங்க வீசிங்கண்டபடியா என்னது சுவீட்டர் போட்ட குளிரா இருக்குல்ல, தடிமன் கட்டிடுமான்னு கேட்டவ.
அதால் எல்லாரும் ஒரு தருமே ஒட்டு மொத்தத்துக்கு தங்கச்சி ஆக்கள் எங்களோட தங்கச்சி ஆக்கள் எல்லாம் சேர்ந்து தான் போனோம்.
ம்
ஒட்டு மொத்தத்துக்கு நாங்கள் ஒரு தருமே கடைக்கு போகல.
ம்
ஏன்னா ஆ ஏன்னு சொல்ல நேற்று காலமாக எனக்கு தொடங்கின வேலை இன்னும் நாளைக்கு இரவு மட்டும் ஓயாது.
அம்மாக்கு இன்றைக்கு கொஞ்சம் வேலை கூட கடை
ஏன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு என்னத்துக்காக என்ன வேலை அம்மாக்கு?
நாளைக்கு என்ன பர்த்டே என்னுடைய பிரியாணி.
பிரியாணி இல்ல,
பிரியாணி இல்லை, நாங்கள் க சமைக்க போகிறோம். அப்போ அதுக்குரிய சாமான்கள் இன்றைக்கே வாங்கி வச்சுட்டேன்னு சொன்னால் நாளைக்கு சிக்கனை வாங்கி கொண்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் விடிய நான் கடைக்கெல்லாம் போயிட்டு வரேன் மினக்கட்டுது.
எத்தனை கிலோ சிக்கன்?
அது நாங்கள் வாங்குவோமே. அவள் எல்லாம் கணக்கு கேட்பா. அப்போ நான் மரக்கறி எல்லாம் வாங்கி மேசையில் வச்சுக்கிறேன். அவள் என்னென்ன வாங்கினதுன்னு எல்லாமே கேட்பா. அதை அதெல்லாம் அவதானிச்சு அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்பா.
நான் எல்லாத்துக்கும் அம்மா ஆனால் தக்காளி எல்லாம் கழுவி கொண்டு தான் நான் நைஸாக ஒரு தக்காளி எடுத்து வந்து
அப்போ நாளைக்கு இவாக்கு ஒரு பர்த்டே. அவள் சொன்னதுதான் மோனி சம்சியாக்கு எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சின்ன ஒரு சர்ப்ரைஸாக செய்தேன் நாங்கள் அவக்கு அந்த பத்து வயசு பிறந்த நாளை.
பொம்மை வந்து ஆடினது அதெல்லாம் செஞ்சு எனக்கு
ஓ ஆ அப்போ அக்காண்ட ஒரே வீடியோ பார்த்துட்டு சொல்லுவா, அக்கா மாதிரி எனக்கு செய்யணும்னு ஒரே கேட்டு கொண்டு வந்தா. அப்போ போன வருஷம் நாங்கள் இந்த வீடு வாங்கிட்டு வந்தபடியாக இவக்கு செய்யலை. இப்படியே அவன்ட சுச்சுவேஷன் அவன்ட டைமில் அதெல்லாம் குழம்பி கொண்டு போகிற மாதிரி போயிட்டது. இந்த வருஷம் எப்படியோ சொல்லிட்டு அது எனக்கு சிம்பிளாண்டாலும் அம்மா செய்யணும்னு சொல்லிட்டு.
சிம்பிளா இல்ல, சொல்ற மாதிரி தான் செய்யணும்.
இல்லை, மழை இருந்தாலும் செய்யணும், மழை இருந்தாலும் செய்யணும்.
சிம்பிளா இல்லை அவ சொல்றது என்ன. ஆனா நாளைக்கு மழை அடிச்சு ஊத்துதோ தெரியல உனக்கு. ஆனா மழை என்றாலும் பிள்ளைக்கு செஞ்சு முடிப்பேன் என்னென்னு சொன்னால்
ஃபர்ஸ்ட் டைம் பெருசாக நாங்கள் செய்கிறோம்.
ம்
எனக்கு வந்து
இவக்கு அறியாத வயசுல நாங்க சின்னலா செய்தோம். நாங்க சின்னல இவக்கு வளர்ந்த அப்புறம் இவக்கு பெருசா நாங்க
ஒரு வயசு பர்த்டே
எனக்கு எல்லாத்த விட பிடிவாள் தான்.
செய்யல. என்ன வேண்டாலும் கிஃப்ட் தானேம்மா.
ஆனாலும் எனக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அக்காவுக்கு வந்தா எனக்கும் பரவாயில்ல.
அக்காக்கு என்ன இருக்குதோ அக்காக்கு என்ன செய்கிறோமோ அது தனக்கு செய்யணும்.
எனக்கு என்ன செஞ்சோணுமோ அது எனக்கு செய்யணும்.
அவக்கு ஒரு ஒரு உடுப்பு வாங்கினா அதே மாதிரி தனக்கு வேணும், செருப்பு வாங்கினா அப்படி தானே. அக்கா தங்கச்சி என்ன ஒரு போட்டி இருக்குன்னு தானே. அதே மாதிரி தான் எதிர்பார்க்கணும்.
ஆனா படிக்கிறதுக்கு மட்டும் போட்டி இல்லை எனக்கு.
படிக்கிறதுக்கு மட்டும் போட்டி.
சரி வந்து இப்போ அம்மா கடைக்கு போட்டு நேரமாகி இந்த கடை பூட்டிடும்.
ம் அப்போ நாளைக்கு ஸ்கூல் போகணும். ஏன்னு சொன்னால் தான் பர்த்டேக்கு ஓ பர்த்டேக்கு போக நான் சொல்லி சொல்ல உனக்கு சொன்னால் பர்த்டேக்கு போய் தன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சாக்லேட் கொடுத்து டீச்சருக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு தானே தான் வந்து பர்த்டே கொண்டாடணும்.
கொண்டு சாக்லேட் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போறேன். கூடுதலா மோனிகா பர்த்டே தை Pongal வரும் இல்லையா?
வந்து
அதபடியா ஸ்கூல் லீவா இருக்கு. இந்த முறை தான் மோனிகா ஸ்கூலுக்கு கொண்டு கொடுக்க
ஆ போன வருஷம்
கூடுதலா
போறோம்.
டைப்பொங்கல் வந்து
இல்லாதபடிக்கு டீச்சர் தும்பு தும்பு தடி தான் எல்லாரும் வாங்கிட்டு வரேன் டீச்சருக்கு.
ஏன்னு சொன்னால் தும்பு தடி தேஞ்சிருந்தானே அப்போ மாதிரி எடுத்து தேவைப்படும் தேவையான பொருட்களை நாங்கள்
தேவைப்படும்.
ம்
ஸ்கூலுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறது என்ன.
ஓ இப்போ வந்து நாங்கள் அம்மா இப்போ நேரம் போயிடும். இப்போ வந்து கடை பூட்டிடும் மண்டாடியா
நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு வீ விடிய எழுப்பினோன்னா மோனிகா என்ன மாதிரி வெளிக்கணும் ஸ்கூலுக்கு போயிட்டு பிறகு வந்து என்ன செய்கிறான்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
பாப்பா.
என்ன மோனிகா என்னெல்லாம் செய்வான்னு சொல்லி.
மோனிகா அஞ்சரைக்கு நாளை கொழும்பு என்ன ஓமே.
ஆ நாளைக்கு இன்னும் வேலை கிளம்புவான் மோனிகா. என்ன நினைக்க நித்திர கொள்ள மாட்டா.
நாளைக்கு புது வெள்ளை எல்லாம் போட்டு
ஆள் பேர்ட்டியை விட எதிர்பார்க்கறது கூடுதலாக எங்கிட்ட எல்லாருமே தனக்கு தனக்கு பிடிச்ச எல்லாருமே தனக்கு ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் தரணும் மாமா.
கிஃப்ட் தரணும்.
அப்புறம் நாங்கள் இப்போ என்ன சொல்லிட்டோம்னா அந்த வீடியோவை நாங்கள் தைப்பொங்கல் பொங்கினது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான்கள் எல்லாம் வாங்கி வச்சு அடுத்த கட்டம் நான் கடைக்கு போக போகிறேன் மற்ற சாமான்கள் வாங்குறதுக்காக.
ம் இப்போ வந்து அக்காவோட அம்மாக்குள்ள தான் வாங்கிட்டு வந்தவா. தக்காளி, மிளகாய், பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, அடுத்தது தேசிக்காய், உள்ளி, அடுத்தது கடுகு இறைச்சிக்கு, அதை வாங்க வாங்க வெங்காயம், வெண்டிக்காய், கத்திரிக்காய், தயிர்.
இஞ்சி இறைச்சி இறைச்சி சரக்கு பயிர் மற்றது நீங்கள் மற்ற சாமான் வாங்கிட்டு வந்தேன்னா அப்போ இவ்வளவும் வாங்கிட்டு வந்து கம்சியோட போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த
அப்போ வாங்கி கொண்டு வந்தால் கொஞ்சம் மேலாமத கணக்கு மிச்சம் இன்னும் கொஞ்சம் சாமான் வாங்கணும்.
ஓ ஓ
நாங்களே இந்த இவ்வளோ சாமான் வாங்கினேன். இப்போ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுட்டு வந்தால் எங்களோட எங்களோட சைடில் வேற்ற சைடில் கொஞ்சம் ஆட்கள் கூட. அப்போ எங்களுக்குள்ள சகோதரத்துக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் செய்யக்கல சமைச்சு ஒரு சாப்பாடை கொடுத்து செய்யக்கல அது ஒரு சந்தோஷம். அதுக்காகத்தான் எங்களுக்குள்ளே சமைச்சுதுன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பொருட்களும் வாங்கி கொண்டு வந்துருக்கிறோம். அப்போ மதியம் எல்லோரும் சேர்ந்து மச்சாலாக்களும் பெருவினா தங்கச்சியாக்களும் பெருவினா எல்லோரும் சேர்ந்து
ம் தான் அம்மா இவ்வளோ வாங்கி அரை கிலோ எல்லாம் வாங்கி இருக்கிற கேட் கிலோ எல்லாம் வாங்கி.
எங்களுக்கு கொஞ்சம் நான் சமையல் அப்போ கொஞ்சம் வாங்கி இப்போ நிறைய வாங்கிக்கல மற்ற தான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறா மோனிகா. அப்போ என்ன சொன்னால் எல்லாம் சேர்ந்து நாளைக்கு பண்ணா சமைச்சு ஒரு சந்தோஷமாக மதியம் சாப்பிட்டுட்டு பின்னேரம் கேக் கட்டணும்னா போகிறோம்.
ஓ கட் பண்ணி போட்டு வெந்து மாமா வந்தார்.
என்ன மோனிகா? ஆ என்ன சிரிக்கிறீங்க?
அது மாமா
ஆ இப்போ அடுத்த கட்டம் கடைக்கு போக போகிறேன்னு மோனிகா இருக்கிற நானும் பெற போகிறேன். நான் கடைக்கு என் அக்காவை கூட்டி கொண்டு போனீங்கன்னா தென்னை கூட்டி கொண்டு போவேன் இல்லையா?
ஓ
அப்போ தானும் பெற போகிறேன்னு நிற்கிற.
ஓ
அப்போ அடுத்த சாமானும் கொஞ்சம் வாங்க கிடக்கு, அதையும் வாங்கிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்குது நாளைக்கு வேலை செய்கிறதுக்கு.
நான் அப்பாவோட போயிருக்கேன்.
மற்ற அவியலும் வந்தால் நான் எல்லாம் பட்டி கட்டி கொடுத்தா அவியலும் வந்து என்னோட ஹெல்ப் பண்ணி தருவீங்க.
நான் அப்பாவோட போயிருக்கேன். அம்மா அங்கேயோ போய் கொண்டு இருந்தோம். இப்போ நாலு தானே என்ன பாருங்க, போனவா?
அது என்னன்னு சொன்னால் நானும் மகான்சியும் போய் கொண்டு இருந்தோம். நாங்கள் இப்போ வந்தவி அப்போ மோனிகா கண்டுட்டேன். கண்டா திக்கலை ஏற்றி கொண்டு போனால் நான் நான் ரெண்டு மூணு கடையிட்டு போக ஒவ்வொரு கடைக்கும் போனால் ஒவ்வொரு கடை சாப்பாடு கேட்பான். மற்றது அரியணை கொடுத்து கொண்டிருப்பான். நான் ஒவ்வொரு கடையில் அலுவலாக போட்டு கொண்டு அரியணை கொடுத்து கொண்டிருப்பேன். அப்போ அவள் சொன்னால் இவரை வீட்டை கூட்டிகிட்டு வந்து இவ அளவழிக்கிட்டான். நான் தான் கூட்டிக் கொண்டு வாங்க, நாங்கள் டக்குண்டு வார மாட்டோம். இப்போ அதுக்காக தான் திருப்பி தானும் நான் அடுத்த ரெண்டாவது இடம் போகணுமென்று நானும் பெற போகிறேன்னு நிற்கிறேன்.
சரி, அதான் என்னதுன்னா இதுக்குள்ளதான் நிறைய சாமான் கிடக்கு.
ம் நாங்கள் இப்போ சரி இனிமேல் கடைக்கு போயிட்டு வாரோம். அடுத்த கட்டம் சாமான் ஒரு கொஞ்சம் சாமான் ரெண்டு மூணு சாமானை விட்டுட்டு வந்தேன் நான் மீன் சாமானை. அப்போ அதையும் ஒருக்க வாங்கிட்டு வர்றதுக்காக தான் நான் டக்குன்னு போட்டு வர முடிக்கணும் கேட்க அவன் சரி கூட்டிக்கொண்டு வா. ஆனால் ஒன்றும் கேட்கக்கூடாதா ஏன்னா ஒவ்வொருக்கா ஒவ்வொருத்தரோட போய்க்க ஒவ்வொரு கடல சாப்பாடு வேணும் ஆளுக்கு. இந்த கடல சாப்பாடு தான் சாப்பிடா, வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக தான். சரி உனக்கான ஆசைக்கு அவன் கூட்டிக் கொண்டு போயிட்டு வாரேன்னா.
நானே வந்து டவுனுக்கு அம்மாவோட போனான்னு பார்த்தீங்கன்னா மோனிகா வந்து என்னோட ஒவ்வொரு வருஷ பர்த்டேக்கும் ஏதாச்சும் கொண்டு கிஃப்ட் பண்ணுறவா. அதான் அப்போ நானும் அம்மா வண்டிக்கு டவுனுக்கு போய் ஏதாச்சும் மோனிகா கிஃப்ட் பண்ணுவோம்ண்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருந்தேன். அந்த காசுக்கு வாங்கினான். இந்த இது வந்து நான் மோனிகாவுக்கு வாங்கினேன் கிஃப்ட்டு. இது வந்து அம்மா வந்து மோனிகாவுக்கு வாங்கினேன் கிஃப்ட். ரெண்டும் புரிம்பு புரிம்பு தான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் மோனிகாவை நிற்க கொடுக்கலேண்டா, அவளுக்கு நாளைக்கு கொடுத்தா தான் சர்ப்ரைஸாக இருக்குமென்ட்டு அவள் அம்மாவோட டவுனுக்கு அனுப்பி போட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன். மோனிகா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைக்கு போனால் எனக்கும் சேர்த்து தனக்கு வாங்கினா எனக்கும் வாங்காமல் வர மாட்டான். பர்த்டே இருந்தாலும் எனக்கு ஏதாச்சும் மட்டும் கிஃப்ட் பண்ணுவா, பண்ணாமல் விடுறதில்லை. அதை விட தான் நானும் அம்மா அம்மாண்டைக்கு போய் மோனிகாவுக்கு புரிம்பா அவளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து நாளைக்கு அவளுக்கு கண்டிப்பாக நாங்கள் சர்ப்ரைஸாக கொடுக்கணும் மட்டும் தான் மோனிகாவுக்கு தெரியாது. நான் வந்து அம்மா வரைக்குள்ளேயே பைக்கால் பின்னுக்கு கொண்டு போய் நின்று ஒரு கதிரையில் வச்சுட்டு வந்து அவள் அனுப்பி போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தான். இனி கொண்டு நான் இதை ஒளிச்சு வைக்கணும் அவளுக்கு தெரியாமல். சரி ஓகே, இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.